ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் முழு சுபர் என்று அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தான் மீனம். இந்த மீன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல முக்கிய நிகழ்வெல்லாம் அவங்க வாழ்க்கையில் பார்க்க போகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகள் அப்படிங்கிறது எங்கெங்கே என்னென்ன தேதியில் அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன மாதிரியான மாற்றத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றின்னு சொல்லியும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலசக்கரத்தில் பன்னிரெண்டாவது மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசி தான் மீனம். மீன ராசியினர் மிகவும் புத்திசாலித்தனம் கொண்டவங்களாக இருந்தாலுமே மனதளவில் அடிக்கடி குழப்பம் அடையக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் காணப்படுவாங்க. மேலும் இவங்க பெரும்பாலும் கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்க. ஆன்மீக செயல்பாடுகளில் ஆர்வம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. குரு பகவான அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரங்க பிறர் மீது அதிகமாக அன்பு அனுசரணை கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய குடும்பம் மற்றும் தங்களை சுற்றி இருப்பவங்களை அன்பாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு எப்பொழுதுமே அவங்க மனதில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய பெரிய எண்ணமாக இருக்கும். இரண்டு மீன்கள் இருப்பது போன்ற அடையாளத்தை கொண்டது கொண்டது இந்த ராசி. இவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. பிறர் மீது அன்பு காட்டினாலுமே யாரேனும் துரோகம் அல்லது இவங்க கிட்ட உண்மையாக நடந்து கொள்ளலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள விட்டு உடனே விலகிடுவாங்களாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்கக்கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால மீன ராசியினர் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மீன் சின்னத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான அதிபதியாக கொண்ட இவங்க தைரியசாலியாகவும் புத்திசாலித்தனமாகவும் எப்பொழுதுமே இருப்பாங்க. பிறருக்கு தானாக போய் உதவி செய்வாங்க. தொண்டு செய்வதில் ஆர்வம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். இவங்க கிட்ட ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாக இருக்கும். எதிலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுவாங்க. சமூக பணிகளில் ஆர்வத்தோடு கலந்து கொள்வாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசியை சேர்ந்தவங்க எதிலுமே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவைகளில் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க படிப்பு மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வத்தோடு இருப்பாங்க. மீனராசியை சேர்ந்தவங்க உணவுத்துறை, மருத்துவம், வியாபாரம் போன்ற துறையில் இருக்கீங்க அப்படின்னா சிறப்பான விஷயத்தெல்லாம் படைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசியில் சேர்ந்தவங்க காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்படுவாங்க. தங்களுடைய துணையின் உணர்வுகளை புரிந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க. மேலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் சீக்கிரமாக நம்பிடுவாங்க. அதனால் நிறைய ஏமாற்றத்தை இவங்க பார்ப்பாங்க. மேலும் மீன ராசியில் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வு, துணைக்கு அன்பு அதிகமாக தரக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் போன்ற மூன்று ரா மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து மீனராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது இப்போ பிறந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே நவம்பர் மாதமானது பிறந்துருச்சு. இந்த வருஷத்தில் ஏற்கனவே கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது ஏராளமான மாற்றத்தை நம்ம பார்த்துருப்போம். நவம்பர் மாதத்திலும் கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது மாறுது. இந்த நிலை மாற்றத்தால் சில ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும், சில ராசிக்காரங்களுக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கார். அவர் வந்து பதினோராம் தேதி, அதாவது நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்று வர வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாகவே சில கிரகங்கள் குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் வந்து உச்சத்தில் இருந்தால் வக்ரமான நிலையில இருந்தாலும் நல்ல பலனை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மாதத்திலேயே இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தியும் அடைகிறாரு. மேலும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தா நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மீன ராசி மற்றும் மீன லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் இருக்கும். காசி, ராமேஸ்வரம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இன்னும் சிலருக்கு நிறைய விதமான நல்ல அதாவது நன்மை தரக்கூடிய மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சம் அடைவதால் குழந்தைகளோடு சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். ஆண் குழந்தை பிறக்கும் யோகம் உண்டாயிருக்கு. உங்களுடைய கர்ம வினைக்கான கடன்கள் எல்லாம் தீரும்.
கடன் கிடைக்கும், கடனை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு கல்வி கடன், வீட்டு கடனை அடைத்து முடித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வங்கிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்படும். மேலும் மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் எல்லாமே நீங்க போகுது, கவலை எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க போகுது. எதிர்பார்த்த வேலை, படிப்பு, உத்தியோகம் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருப்பதால் நல்ல நல்ல நன்மைகளையும் திருப்பு முனைகளையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மீனம், விருச்சிகம், கடகம், மகரம், ரிஷபராசினருக்கு நல்ல வேலைகள் கிடைக்க போகுது. மேலும் மீனராசினருக்கு நிறைய தைரியம் உண்டாகும், தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குழந்தைகளோட நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். நிறைய மனக்கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு நேற்றைய காலகட்டம் வரைக்குமே இருந்துகிட்ருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு மாறப்போகுது. இதை செய்யணும், அதை சரியாக செய்யலை, இதை சரியாக செஞ்சுருந்தா பரவாயில்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அபரிவிதமான மாற்றங்கள், அதுவும் முக்கியமாக நன்மை தரக்கூடிய மாற்றங்களாக மட்டும்தான் இருக்க போகுது. இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகம் பிறக்க போகுது. நிறைய பரிசுகள், ஏற்றங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு யோகமும் ஏற்பட்டிருக்கு. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். அதனால் பயந்துக்காதீங்க. அதே போல் மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபட்டு வாங்க. உங்களுக்கு தேவையானவை எல்லாமே நடைபெறும். யோகத்தை அந்த அம்மன் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மீனராசி அன்பு நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா அமைய போகுது. அந்த விஷயம் என்ன, நீங்கள் என்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரக நிலைகள் அப்படிங்கிறது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன கிரகங்கள் ஒன்று சேருது, அதனால் என்னென்ன விதமான யோக பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.